நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக காலையில் துதிக்கிறோம் அப்பா ஸ்தோத் ஒரே இயேசுவே அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாம் ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்த மாண்ட ஒரே ஸ்தோத்திரம் அப்பா பாவத்தின் பல்ல நரகம் நரகம் ஓ i லோகம் சேந்திடுவோ உன் காலம் எல்லாம் புகுதே பொகுதேகமாயிலே கொஞ்சம் காலம் நாள் மூச்சலோகம் சேர்ந்திடுவோம் रजन् मरुवारिन्नं கொஞ்சம் பாலமோ மூச்சலோகं ಸೇந்திடுவோ தேவன் விంగళம்பொடுதே மூர் சோக்கம் செய்தோ மாத என்னையும் என்னையும் மார்க் ஒன்பதாவது அதிகாலம் நாற்பத்தி நான்காவது வசனம் அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் நைன்

ரெண்டு அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆன நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதை சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபதிரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள் காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் செகண்ட் குர்டியன் ஃபோர் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் For which cause we faint not, but though our outward man perish, yet the inward man is renewed day by day. அதனால தான் இட்டர்னல் க்ளோரினல் இஸ் த நித்திய மகிமை என்று ஒன்று உண்டு நித்திய ஆக்கினை என்று ஒன்று இருக்கிறது நம்முடைய ஜீவன் இந்த உலகத்தோடு முடிவது அல்ல நம்முடைய சரீரத்திற்கு அழிவு இருக்கிறது ஆனால் நம்முடைய ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது எய்தர் இட் ஹாஸ்டிகோ டு ஹெவன் ஆர் இட் ஹாஸ்டிகோ டு மற்ற யூ ஒன்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி 48 அதை தான் நாம் பார்க்குறோம் திட் இஸ் நாட் அன் இமேஜினேஷன் வாட் எவர் ஜீசஸ் is இட் இஸ் தி ட்ரூத் ஜீசஸ் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன் சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது அங்கே அவர்கள் புழு சாவாமனும் அக்கினி அவியாமனும் இருக்கும் என்று சொன்ன அந்த இடம் வந்துதான் நரகம் நீங்க நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே பாத்தீங்கன்னா உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு நீ இரண்டு உடையவனாய் அவியாத அக்னியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் இயேசு சொன்னாரு சம்டைம்ஸ் நம்ம கை வந்து நமக்கு இடல் உண்டாக்கு ஆண்டவர் சொல்றாரு அதுக்காக கையை வெட்டி போடணும்னு சொல்லலை ஹி ஸ்ட்ரெஸ் இம்பார்டன்ஸ் ஆஃப் என்ட்ரிங் இன் டு இட்டர்னல் லைஃப் கோ வித் ஹேண்ட்ஸ் டு அவியாத அக்னி உள்ள அந்த நரகம் நரகத்தை குறித்து லூக்கா பதினாறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம் அந்த ஐஸ்வர்யம் உள்ள மனுஷன் நரகத்தில் போய் ரொம்ப வேதனை படுறாரு அங்க போய் அவர் கேட்குறாரு என்னுடைய சகோதரர் இந்த நரகத்தில் வந்து வேதனைப்படக்கூடாது என்று பட் தட் இஸ் டூ லேட் அங்கே போய் பண்ற ப்ரேயர்ஸ்கெல்லாம் பதில் கிடைக்காது நம்ம இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும்பொழுது நம்முடைய கித்தன் கின் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற செபங்களுக்கு நிச்சயமாக பதில் இருக்கிறது அதனால தான் இயேசு சொன்னாரு உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினா தரித்து போடு உன் கால் உனக்கு இடல் உண்டாக்கினா அதை தரித்து போடு உன் கண் உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் அவ ஓன் flesh இஸ் against டு கோ go into eternal லைஃப் அவங்க எனக்கு அதை பண்றாங்க அவங்க எனக்கு விரோதமாக பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற காரியங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் சம்டைம்ஸ் அவ ஓன் பிளஷ் இஸ் அகெயின்ஸ்டஸ் அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் தான் இயேசு வந்து அவங்களுக்கு ஏதாவது தகப்பனியாவது தாயாவது மனைவியாவது பிள்ளையாவது எல்லாம் சொல்லுவார் அவங்களெல்லாம் வெறுக்கணும்னு கடைசியில் சொல்லுவாரு தன்னைத்தான் வெறுத்து யூ ஹாவ் டு ஹேட் யுவர் ஓன் செல்ஃப் சம்டைம்ஸ் அவர் ஓன் ஆர்கன்ஸ் இன் த பாடி இஸ் அகேன்ஸ்ட் தஸ் தான் சொல்கிறார் ஒன் கை உனக்கு இடல் உண்டாக்கும் உன் கால் உனக்கு இடல் கால் என்ன சொல்லுவோம் ஜபம் பண்ணு முட்டி போடு அப்படின்னா அதை முட்டி போட அதாவது நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அது ரெடி ஆகிடும் முட்டி போட்டு ஜபம் பண்ணோன்னா இட் ஒன்ட் அக்செப்ட் ஸோ போகிற வழியில் அது ஏதாவது பிரச்சனை கை இடல் உண்டாக்கும் கால் இடல் உண்டாக்கும் கண் இடல் உண்டாக்கும் இதெல்லாம் உண்டாக்குறதுனால தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும் இட்ஸ் ரிட்டன் இன் ரோமன்ஸ் சாப்டர் டுவெல் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு அப்படி இருக்க சகோதரரே அப்படி இருக்கனா எப்படி இருக்க We should always see what is there in the previous verse. 1136 of Romans, அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது மகிமை உண்டாவதாக selves. We are created for Him. அவருக்காக நம்ம உண்டாக்கப்பட்டோம் அவரை துதிப்பதற்காக அவரோட ஃபெலோஷிப் இது பண்ணுறதுக்காக அதுக்கு அவர் சில அனுகூலங்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் ஹீ கேன் கிவ் அஸ் ஹீ கேன் ஃபேமிலி எவ்ரி திங்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாரு ஆனால் தட் இஸ் சோல் பர்பஸ் வாட் இஸ் பர்பஸ் தட் வீ ஹேவ் டு பி வித் ஹிம் என்றும் அவரோடு கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதற்காக தான் மனிதனை தேவன் உண்டாக்கினார் ஸோ அப்படி இருக்க ஆஃப் ஆஃப் அண்ட் அண்ட் டு ஆர் ஆல் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை நம்ம பாடி தான் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தறியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புரிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் ரோமன்ஸ்வெல் ஒன் டூ அதை தான் நம்ம பாக்கிறோம் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது புறம்பான மனுஷனானது அழிந்தும் வென் யூ கிவ் யுவர் செல்ஃப் லிவிங் சாக்ரிஃபைஸ் ஃபாஸ்டிங் என்று ஜெபிக்கும்பொழுது சரீரத்தில் சில பலவீனங்கள் நமக்கு வருகிறது அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது அதனால தான் பார்க்குறோம் ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை ஏன்னா உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் எவ்ரிடே இட் இஸ் ரின்யூடு நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது பை தி ரின்யூயிங் ஆஃப் யுவர் மைண்ட் உங்கள் மனித மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகங்கள் ஹியர் வி ஆர் டிரான்ஸ்ஃபார்ம் ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறுரூபமாகறோம் ஏசு வரும் பொழுது ஃபுல்லி ஹீ வில் டிரான்ஸ்ஃபார்ம் அஸ் இட் இஸ் ரிட்டன் இன் ஃபர்ஸ்ட் எஸ்ரோனியன் ஃபோர்த் சாப்டர் ஜபிக்கலாம் ஸ்தோத்திர மாண்டவரே உண்மை துதிக்கிறோம் எங்களை தாழ்த்தி உண்டை கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே இயேசுவே இன்னும் உண்மை அறியாதவர்கள் ஆண்டவரே உண்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்கள் அந்த நித்திய நரகத்திலே போகாதபடிக்கு கிவ் தெம் அ ரீசனிங் ஃபாதர் அண்ட உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு பரிசுத்தமாக இருக்கிற அந்த பரலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அண்டவரே நினைக்காத படிக்கு இங்கேயே அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து பரிசுத்தமான தேவனோடு வாழ்வதற்கு தங்களை அண்டவரை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும் இயேசுவின் நாமத்திற்கு பிதாவே ஆமீன் என் ஆத்தமாவே கர்த்தரை சுத்திரி என் முழு உலமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சுத்திரி என் ஆத்தமாவே கர்த்தரை சோத்தரி கர்த்த செய்த சகல உபகாரங்களே மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் யூ